Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கலான்ற டிப்ஸை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி துணி தைக்கிறதுக்கெல்லாம் வந்து நம்ம ஊசி வச்சுருப்போம். ஸோ இது பார்க்குறதுக்கு சிறியதாக இருக்கலாம், ஆனால் வைக்கிற இடமும் பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரியான பொருட்கள் சட்டுன்னு தேடும்போது நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி பென்னு, அதாவது வேஸ்ட்டான்னு தூக்கி போட வச்சுருக்க ரீஃபர் காலியான இந்த பெண்ணை வந்து இந்த மாதிரி கழட்டிட்டு ஸோ இதுக்குள்ளே இந்த மாதிரி ஊசியை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல சேஃப்டியாகவும் இருக்கும். நம்ம சட்டுன்னு வேணும் போது அழகாக இதை எடுத்துக்கலாம். ஸோ இது எடுக்கிறதுமே ரொம்ப சுலபம் தான். அந்த மூடி பகுதியை நீங்கள் திறந்தீங்க அப்படின்னா அழகாக நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வெளியே வந்துருச்சு. அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆயில், அதாவது நம்ம தலைக்கு தேய்க்கக்கூடிய ஆயில், இந்த மாதிரி ஆயில் பாட்டிலாம் வந்து ஸோ எப்பொழுதுமே வந்து நம்ம எண்ணெய்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து வடிஞ்சு வடிஞ்சு அந்த இடமே வந்து ஒரு மாதிரி இதாயிரும். அதே போல் அந்த எண்ணெய் கேன் மேலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் எண்ணெயாக வடிஞ்சிருக்கும். ஸோ எப்பொழுதுமே வந்து எண்ணெய் வடியாமல் இந்த மாதிரி நீட்னஸாக இருக்கணும் அப்படின்னா இதுக்கு மேலே கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டு மேலே ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. ஸோ அந்த வடிகிற எண்ணெய் எல்லாமே வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். இதே போல் நம்ம பெரிய, அதாவது சமையல் பண்ணக்கூடிய அந்த ஆயில் can இருக்கும்ல, அதுவுமே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி டிவி ரிமோட் ஆகட்டும், இல்லை ஏசி ரிமோட் ஆகட்டும், ஸோ இது எல்லாமே வந்து கீழே சட்டுன்னு விழுந்துச்சுன்னா உடஞ்சிரும். இந்த மாதிரி ரெண்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக ப்ரொடக்ட் பண்ணும், சேஃப்டியாகவும் இருக்கும். அழகாக பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் லூஸாக இருந்துச்சுன்னா ரெண்டு இதாக மடித்து போட்டுருங்க. அவ்வளோதான், கீழே விழுந்தாலுமே நல்லா சேஃப்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ஒரு சில பாக்ஸ்லாம் வந்து நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த மாதிரியான மூடியை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்டாக எடுத்துக்கோங்க, மேலே வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ கரெக்டாக அந்த மூடி பகுதியில் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், லூஸாக இருந்தனால ரெண்டுமே சேர்த்து மடித்து போட்டுக்க இப்போ டைட்டாகிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் மூடி திறந்தீங்க அப்படின்னா சட்டு நம்ம மூடி திறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் டானிக் பாட்டில், ஆயில் பாட்டிலாம் வந்து ஒரு ஃபுட் கண்டெய்னரில் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று அசையும். ஸோ இதுக்கு பதில் ஒரு வேஸ்ட்டான ஃபுட் கண்டெய்னரில் இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டுங்க. இப்போ நான் வீட்டில் கட்டுற மாதிரிங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் அதிகமாக கூடி நீங்கள் வச்சுக்கலாம். நிறைய பிரான்ச்சஸ் பிரான்ச்சஸாக வரும். இப்போ பாருங்கள், நீளமாக வந்து ஒன்று போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சென்டர் பகுதியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு போட்டுக்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம டானிக் பாட்டில் வச்சோம் அப்படின்னா அசையாமல் ஒரே இடத்துல அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை வச்சதுக்கப்புறம் காட்டுறேன். நம்ம மூவ் பண்ணும்போது ஒன்று ஒன்று இடிக்காமல் நல்லா அசையாமல் ஒரே இடத்துல இருக்கும், அழகாக நீட்னஸாக இருக்கும் பார்க்குறதுக்குமே. ஸோ நீளமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட ரப்பர் பேண்ட் போட்டுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக நீட்னஸாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹிஜாப் ஷால்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ நம்ம வைக்கும் போது ஒன்றோட ஒன்று கசஞ்சிரும், நம்ம எடுக்கும் போது சட்டுன்னு கிடைக்காது. இந்த மாதிரி ஹேங்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஹேங்கரில் ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி ஒரே ஒரு ஹேங்கரில் நிறைய ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கொஞ்சம் இது கேப் விட்டு கேப் விட்டு போட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட நிறைய ஹேங்கர் இருக்குது, அதனால் வந்து நிறைய ரப்பர் பேண்ட் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நீங்கள் ஹேங்கர் இல்லை அப்படின்னா ஒன்றுத்துலேயே கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூவ் ஆகாமல் இருக்கும். நம்ம இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போடுறதுனால பாருங்கள், ஒன்றோட ஒன்று மூவ் ஆகாமல் நம்ம வேணுன்ற ஹிஜாப் ஷால்ஸு நீங்கள் எடுத்துக்கலாம் அழகாக. ஸோ பார்க்கறதுக்குமே வந்து நல்ல நீட்னஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து தொடப்பெல்லாம் வாங்கணும் அப்படின்னா எப்பொழுதுமே வந்து தொடப்பத்தை வந்து நிற்க வைக்கக்கூடாது. தொடப்பத்தை நிற்க வச்சோம் அப்படின்னா அந்த குச்சி பகுதி வந்து உடஞ்சிரும். ஸோ எப்பொழுதுமே தொடப்பம் வாங்கிட்டு வந்துமே இந்த முனை பகுதி நான் வீடியோவில் காட்டுற பாருங்க, கை வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கயிறை வந்து இன்சர்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கயிறை வந்து போட்டுட்டு நீங்கள் முடிச்சு போட்டுக்குங்க. இப்போ இதை வந்து நான் எதுக்கு கயிறு போட்டேன் அப்படின்னா எப்பொழுதுமே தொடப்பம் வந்து நம்ம நிற்க வச்சா இந்த குச்சி பகுதி உடஞ்சிரும். ஸோ எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி கயிறு வந்து கட்டிட்டு நீங்கள் ஒரு இடத்துல வந்து தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த தொடப்பம் வந்து நீண்ட நாட்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் இருந்தால் எடுத்துங்க. முனைப்பகுதியில் வந்து காட்டன் துணியோ இல்லைனா வந்து நம்ம நார்மல் துணியோ கூட நீங்கள் இந்த மாதிரி கட்டிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணும். லைட்டாக வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. ஸோ இப்போ ஒரு பக்கெட்டில் வந்து நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை லைட்டாக வந்து கற்பூரம் தான் நான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை, அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த துணியை வந்து இதில் நம்ம வந்து முக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தண்ணியை வந்து முக்கிட்டு நல்லா தண்ணியை வந்து பிழிஞ்சிக்கலாம். இப்போ இதை வந்து எங்கெல்லாம் ஒற்றை வருமோ அந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா இந்த கற்பூரத்தினுடைய ஸ்மெல்லுக்கு வந்து அந்த ஒற்றையே பிடிக்காத இந்த இடமே நல்லா வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியை வேஸ்ட்டாக நீங்கள் கீழே ஊற்றாமல் நீங்கள் கிச்சன் சிங்க்லேயோ அதுக்கப்புறம் வந்து எங்கெல்லாம் சிங்க் இருக்கோ அந்த இடத்துல ஊற்றிட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சியே வராது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி வர இடமே வந்து அந்த சிங்க்கு தான். ஸோ அந்த இடத்துல ஊற்றி விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இதே பக்கெட்டில் கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கற்பூரம், கொஞ்சமாக கம்ஃபர்ட் மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணியை வச்சு நீங்கள் வீடு தொடச்சிங்க அப்படின்னா பல்லி, கரப்பாம்பூச்சி இதனுடைய நடமாட்டமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் தனியாக எதுவுமே வந்து வீடு துடைக்கிறதுக்கு லிக்விடு தேவையில்லை. லிக்விட் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி கம்ஃபர்ட் பொடி நீங்கள் ஊற்றிட்டு அழகாக வீடு தொடச்சிங்க அப்படின்னா நல்லா சுத்தமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கொஞ்சமாக வந்து நான் கற்பூரம் மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம இப்போ இந்த தண்ணியை வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனில் ஒரு பகுதியில் எந்த பொருள் மேலேயும் படாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டீங்க அப்படின்னா நைட் டைமில் வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரியான பூச்சிக்கள்லாம் வந்து வராமல் இருக்கும். இந்த ஸ்மெல்லுக்கு நல்லா வந்து சுத்தமாக இருக்கும். மார்னிங் நீங்கள் எந்திரிச்சு வரும்போது நல்லா வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இது நைட் டைமில் தான் நீங்கள் பண்ணணும், பகல் டைமில் பண்ணக்கூடாது. அடுத்து பாருங்கள், நம்மளோட கிச்சன் சிங்க்குமே வந்து நைட்டு தூங்க போகிற டைமில் இந்த மாதிரி இந்த தண்ணியை வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி வராது. கரப்பாம்பூச்சி எப்பவுமே வரப்போகுது மெயின் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனோட சிங்க்கு தான். அந்த பைப் வழியாக தான் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி நைட் டைமில் ஒன்ஸ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னா கரப்பாம்பூச்சியே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.